தேசார்யவம்சகலேசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்யம் சுகன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். கருவிருத்த கொடிநீத்தவன் காமக்கடும் குருவிருந்த ஒருவரித்தம் புக்குழுதுருவேர் உயிரின் குரல்களுக்கு ஒருவரித்தம் நுகராமல் குறுகிற போதுரைத்த திருவிருத்த தூரடிகத்தினீர் திருநாட்டகத்தே. 59வது பாசுரம் 59வது விக்கு. அளப்பரும் தன்மைய ஊழியங்கங்குல் தன்னந்துராய் புலப்படும் காதலின் நீளிய வாயுளா ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெரும் நீள் முறுவல் செய்யவாய தடமுலையே. இராப்பொழுது ராத்திரியாந்து நெருங்கி செல்லுமாறு கண்டு ஆத்தாமை மீதூர்ந்த தலைவியை பற்றி தாயை இறங்கி கூறும் பாசுரமிது. ராத்திரின்னு அஜ்ஞானம் ஆழ்வாருக்கு. ஆழ்வாருக்கு என்ன அஜ்ஞானம் வந்தது அப்படின்னா, இவை என்ன உலகேற்கை, இவை என்ன உலகேற்கை அப்படின்னு லோகத்தை பார்த்து அஜ்ஞானம் அப்படிங்கிற அது என்ன அங்க சேர்க்கலையே சொல்ற. ஸோ லோகத்தில் இருக்கிறதே ஒரு அஜ்ஞானம். ஆகையினாலே இந்த ஊழி இருக்குது ராத்திரி, அது நீண்ட இருக்குது. ஊழின்னா கல்பந்தோறும் நிர்மமாக இருக்குது. அந்த மாதிரி அதுக்கு வருத்தப்படுற பிராட்டிக்கு தோழி சொல்ல முடியாத பாசுரம் என்ன சொல்றார்? வல்வினை ஏன் கொடிய தீவினையை விடைய எனது தளவெறும் நீள் முறுவல் செய்யவாய் தரமுலை. மூணு குணங்கள் சொல்றா பெண்ணுக்கு. முல்லை அரும்பினால் பெருமையும் மீண்டும் உள்ள பல்வரிசையை விடையவள். முறுவல் என பல்வரிசை, பல் பார்க்கறது நல்லா இருக்கு. பெரிய தனங்களை உடைய அவளாகிற இப்பெண் பிள்ளை நீள் முறுவல் செய்ய வாய் சிவப்பான வாய் தரவிலை விஸ்தாரமான நிலை பக்தி என்று சொல்லுகிறார் என்றார். என்ன சொல்லுகிறாள் என்றால், என் பெண் பெண்ணானவள் அளப்பெரும் தன்மைதான் அளவிடுவதற்கு அரியதான தன்மையை உடைய ஊழி வெப்பங்களினும் அழகிய நீண்ட இராப்பொழுதுகள் கங்குல், கங்குல்ன்னா இருட்டு, அம் தன்னந்துராய் உளம் பெரு காதலின் நீளிய ஆயுளா அழகிய குளிர்ந்த திருத்துராய் விஷயமாக உள்ளத்திலே வளருகிற மிக்க வேட்கை போல நீண்டனவாய் உள்ளனா. ஓங்கு நீர் வளம் பெருநாடன் உயர்ந்த கடல் சூழ்ந்த வளப்பெரும் பெரிய நாட்டை உடையவன். பெருமாருக்கும் மூணு கேரக்டரிஸ்டிக்ஸ். பரமபதநாதன், மதுசூதனன் மது என்னும் அரசனை அழித்தவன் என்றும் என்று வாய் விட்டு சொல்லி அலத்துகிறாள். பெருமாடு பேரர்கள் என்று காலகை சென்றிருக்காள். இந்த ராத்திரியோ என்னுடைய காதல் மாதிரியே நீண்டிருக்கு அப்படின்றது. இங்கே தலைவியை பற்றி தாய் இறங்கி கூறும் பாடல்களே, என் மகளானவள் ஓர் இரவு 7 ஊழியாய் நெடுகும்படியையும் திருநாயகனான திருமாலின் ரட்சகத்துவத்தையும் விரோதி நிரசன சாமர்த்தியத்தையும் வாய் மாறாது கூறி அலத்துகிறாள் என்கிறாள் தாய். ரட்சகத்துவம், பரமபதநாதத்துவம், விரோதி நிரசனம் மருதுகை கொண்டது மதுசூதனம். என்னுடைய காதலுக்கு எப்படி முடிவு இல்லையோ அப்படியே இவ்விருவுக்கும் முடிவில்லை என்கிறாள் மகள். இரவின ராத்திரி கங்குல் ஊழிகள் என்பது முன்னிலைகளால் தெரியப்பட்டது. நீளிய வாயுளா என்னும் என்று அன்வயித்துக் கொள்கிறார். என்னும் அப்படின்னு சொல்லுகிறாள் என்பது இப்பாட்டிற்கு வினவுத்து வர்பு. பெண் இப்படியே சொல்லிட்டு இருக்கா என் பெண் சொல்லிட்டு இருக்கான்றதே வர்பு என்று சொல்லுகிறாள் எங்கை. அளப்பரும் தன்மைய ஊழியன் கங்குல் என்பதற்கு அளக்க அரியதையும் அளந்தவன் திருவிழிகளாலும் அளக்கப் போகிறதில்லை.
அளக்கலாகில் வந்து சோத்தானோ என்று விசேஷார்த்தம் அருளிச் செய்ய தெய்வர் பெரியவாச்சான் பிள்ளை. ஓங்கு முன்னீர் வளப்பெரு நாடன் என்றது உலகத்தை கடல் விழுங்காமல் நோக்கும் அவன் என்ற கருத்தை தந்து அவரது ரட்சகத்துவத்தை புலப்படுத்தும். கடல் எப்பவும் போர்க்கரிச்சுட்டே இருக்கும், என்ன சத்தம் பண்ணிட்டே இருக்கும். அந்த கடலால பூமி முழுங்காதோடு பார்த்துருக்க ஜெகத்ரட்சன் ஒருத்தர் இருக்கான், அவன் நாயகன், ரட்சகத்துவம் அவனே குணம். ஓங்கு முன்னீர் வளப்பெரு நாடன் என்றது உலகத்தை கடல் விழுங்காமல் நோக்கும் அவன் என்ற கருத்தை தந்து அவரது ரட்சகத்துவத்தை புலப்படுத்தும். மதுசூதனன் என்றது உலகத்துக்கு கொடியவரால் நேரும் நலிவை தீர்த்து கொடுப்பவன் என்று துட்ட நிக்கிரக சாமர்த்தியத்தை புலப்படுத்தும். ஊழியன் கங்குல், கங்கலுக்கு அப்படி என்ன ராத்திரி அழகாவது கல்பத்திலும் நெடுதாய் இருக்கு. ஒரு கல்பம் அப்படின்னா ஒரு பகல், 1000 கல்பத்துக்கு ஒரு நாள், 1000 சஹசிர யுகபரியந்தம் மகரியம் பிரம்மணோ விபு, அது ஒரு கல்பம் என் பெயர். ஒரு கற்பத்திலும் நிறையாயிருக்கு இந்த ஊழி. அது ஊழி என்ன ஊழி காலம் இருக்கும் இந்த ராத்திரி கங்குல் என்பது நரசிம்மஜீயருடைய வார்த்தை. கள்ளியங்காடு புளியங்காலை என்பவை போல அம்சாரியையும் நெடுங்கி செல்லுகின்ற கங்குலை கொங்கலை சுருங்குவதோ அல்லது எம்பெருமானை காட்டுவித்தலோ ஊட்டுவித்தலோ இரண்டும் தோன்ற இரண்டத்தொன்று செய்ய மாட்டாமையால் இது ராத்திரியை குறைக்கணும், இல்லை பெருமாள்னு கூட்டணும், ரெண்டும் பண்ண முடியாதான் என்பதே. தாய் வெல்வினையேன் என்று தன்னைத்தானே வெறுத்து கூறுகின்றாள். அது ரெண்டும் பண்ண முடியாது, ராத்திரியை குறைக்க முடியாது, எம்பெருமானை கொண்டு சேர்க்க முடியாது பெண் பிள்ளை வந்தாலே. ஆகிய ஆனை வல்வினையேன். இரண்டாம் படியில் காதலின் என்ற ஐந்தாம் ஒரு பஞ்சமி விபக்தி ஒப்புப்படுறது. என் காதல் போல் நீண்டிருக்கின்றது என் கை. ராத்திரி இவள் காதல் மாதிரி நீண்டிருக்கும். முல்லை அரும்பு என்னும் பொருள் கொண்ட தளவு என்றும் சொல் தலா என்று விகாரப்பட்டது.
தடமுலை தரவலையை உடையவை என பொருள்படுதலால் அன்மொழித்தொகை. வாயா என்னும் குறிப்பு பேரட்சம் தரவலைகளாக்கும் அடைமொழி. நீளிய இறந்த கால பரவின்பால் வினையா அணையும் பெயர். நின் என்பது நீள் என்பது பண்படியல்லாமல் வினை பகுதியாதலால் குறிப்பு வினையாலையும் வினையால் அணையும் பெயர் என்று கிராமர் சொல்ற. இப்போ எம்பெருமானை சேர்ந்தற்கு காலதாமதத்தை பொறுக்க மாட்டார் ஆழ்வாருடைய நிலையை கண்டு ஞானிகள் நொந்து உரைத்த வார்த்தை இதற்கு உள்ளுரை பொருள். உலகமுழுவதையும் தன் உடைமை ஆக உடைய எம்பெருமான், எம்பெருமானுக்கு எல்லாம் சொத்து, ஜெகத்து இவனுக்கு சொத்து. அப்பேற்பட்ட எம்பெருமான் இவரது உள்பகைகளை ஒழித்து இவரை சேர்த்து கொள்ள வல்லவனாய் இருக்கச் செய்தேயும் அங்கனம் செய்யாது விளம்பித்தலால் இவர்க்கு இந்த இருள் திருமான் ஞானத்தில் இருப்பு நெடுகித்தோத்துகையாரே. மேல கூட்டிண்டு வரணும் கைங்கரியத்துக்கோ ஆனா அனுபவத்துக்கோ இவ சுருக்க வரவே இல்லை. ஆத்தாமை பிறந்து அது விஞ்சுதலால் இவர் அத்தன்மையை வாய்விட்டு கூறியமை இப்பாட்டு கிடக்கும். கூவிக்கொள்ளும் காலம் என்னும் குறுகாதோ அப்படின்றார். அதவும் அதே அர்த்தத்தை சொல்றது. இவருடைய திருமுக மண்டலம் விளக்கமும் சொல்திறமும் பக்தி வளர்ச்சியும் ஈத்தலையில் சொல்லித்தது. இது ஒரு வியாக்கியானம். இப்ப இதுக்கு திருவாய்மொழி வியாக்கியானம் என்ன அப்படின்னா, எம்பெருமான் அவன் வாராமல் இவள் இப்படி துக்கிப்பது என் பாப பலம். பாபமேவாத்திர நிமித்தமாசி வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யா. பரதாழ்வான் பேச்சு எல்லாம் முடிந்த பிறகு நாட்டுக்கு போர்த்துக்கு முன்னாலே எல்லா சைன்யம் எல்லாம் கூட்டு ராமரை கூட்டிண்டு வருகிற போர்த்துக்கு போது அவர் யோசனை பண்ணுவான், ஏன் ராமர் காட்டு போனார்? இது அந்த கைகேயி பேச்சாலையா, தசரதன் பேச்சாலேயா, ராமராலேயா?
வேறு தாஜார் பேச்சாலே உடனே பார்த்துட்டு வந்து இதெல்லாம் வன்னே இல்லை. பாபமேவாத்த நிமித்தமாசி வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யா நமந்தராயா லட்சுஷாபிமாபவா அப்படின்னு மந்தரைவே இல்லை, மாற்றுனதும் இல்லை, கைகேயும் இல்லை, என்னுடைய பாவமே காரணமாயிற்று அப்படின்னு அந்த அர்த்தத்தை நீளிய வாயுளா அப்படின்றார். இங்கே எம்பெருமான் என பாவத்தின் மாதிரி நீண்டிருக்கின்ற ராத்திரியம் நான் சேரலாம் அப்படின்னா கிருப வரலையே. சரி, அதுக்கு சரியான திருவாய்மொழி எதிரான முன்னீர் ஞானம் படைத்தேன் முகில் வண்டனை அந்நாள் நீர் ஆக்கையின் முழு வெடல்வேன். எல்லாருக்குமே அப்படி நான் எதிர் விழல் கொண்டிருக்கும் அந்நாள் நீர் அந்த ஆக்கை இந்த சிருஷ்டி சிக்ஷை எந்த மாதிரி உண்ட பண்ணி அந்த மாதிரி நான் கனகலேபரங்களை கொடுத்து இதர் விஷயத்தில் புராணமாக்கி அனர்த்தப்பட்டேன் நீளிய வாயுரா. ரெண்டாம் பாசுர வாமன வேஷம் கொண்டேனே, அப்ப வந்து ஏன் பார்க்கல அப்படின்னா மகாபலியிடம் வந்தோமே வாமன வேஷத்தை கொண்டோம், அதற்கும் தப்பினேன். சரி, திரௌபதிக்காக கிருஷ்ணனாய் வந்து அவதரித்தேனே, அப்ப ஏன் வரல, அதற்கும் தப்பினேன். நாலாவது அந்தர்யாமியாய் புகுந்து நின்றோமே, அதற்கும் தப்பினேன். சரி, ராமனுக்கு கேசம் அதுவே பிரஹ்லாத கஜேந்திரர்களுக்கு அருளினார் போலே வந்தவர் வேதம். பிரஹ்லாதருக்கு நேர வந்தாயே, கஜேந்திரனுக்கு வந்தாயே, அந்த மாதிரி வந்தவர் வேணும். சரி, ஆறாம் பாசுரத்துல உன் திருவிரைகளை விஷயப்புரணான நான் கிட்டுவதென்றோ. அந்த வடவேல் உழிகள் ஆழ்வார் போலே சுவாமி நான் விஷயப்பிரவணன், நீ எங்கே நான் எங்கே, எனக்கு என்ன இருக்கு? ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவரில்லை, பாரில் என் பாதமூலம் பத்திலேன் பரமமூர்த்தி அருடன் அம்மா அரங்கமானகருளானே. எனக்கு யாரு கலகன் யார்? அந்த மாதிரி உன் திருவழிகளை விஷயப்புரணான நான் என்று வந்து கிட்டு வரும் டிலே ஆறுது பாவ விருந்தத்தினே. ஏழாவது வாசத்திலே உன் திருவடி சொன்னவுடனே திருவள்ளம் பதலா உன்னை விட்டால் நல்லதாகுமோ? ஒரு பேரு சொன்னாலே திருவள்ளம் பதறுவது. ஆகில உன்னை சேர்ந்தே தீர வேண்டும், பதத்தத்தை அடக்கா. சரி, எட்டாம் பாசுரத்தாலே பேத்துக்கு ஒரு கைமதல் இல்லாதவன் எங்கே வந்து கிட்டுகிறேன்.
வந்து கிட்ட கூப்பிடுகிறேன். நான் கத்துறதே தவிர என்னென்று அந்த மோட்சம் அடையத்துக்கு கைங்கரியத்துக்கு மேல ஒவ்வொரு கைமுதல் இல்லை, கைமுதல் டிபாசிட் இல்லை, ஒத்துபகாரம் இல்லை. நான் எங்க பண்ணி கிட்டுறது? சரி, ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே எல்லா அவதாரங்களுக்கும் தப்பினையான் இனி கிட்டுகை என்றிருந்தோ நிராசராகிறார். இவர் நசையத்தவாறே வடதிருவேங்கடம் காட்டா தெரித்து இனியராகிறார். சுவாமி திருவேங்கடத்திருவாரம் உடவில காலம் எல்லாம் உடனாய் மன்னி உடவினால் அடிமை செய்யலாம். அந்த திருவேங்கடத்தை பார்த்து பெத்தரு நீடுவீரே அப்படிங்கிறார். சரி, இது அபியசித்தாக்கு சம்பந்தத்தை அறுத்துக் கொடுக்கும் என்கிறார். சரீர சம்பந்தத்தை அறுத்துக் கொடுக்கும் இந்த 10 பாசுரத்தை அறிந்தவர்களுக்கு, வித்தையோடு கற்பவர்களுக்கு சர்வசக்தன் வந்து உருவாமையாலே பிறந்த ஆர்த்தியைக் கண்டு அருகிருந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உரைத்த பாசுரத்தை விரகிணியான நாயக்கி இருவுக்கும் அஞ்சினமையை தாயார் வார்த்தையாக அருளி செய்கிறார். இது வந்து இதுக்கு சமானமான சாம வேதம். அடுத்த நம்பிள்ளை ஈடு வேறு என்ன சொல்றார் அப்படின்னா, புத்த விதமான தம்மை ஆகர்ஷித்த திருக்கண்களுக்கு திருக்கண்கள் உள்ள திருவிக்கிரமனுடைய அளந்த வகையில் அவன் கையிலேயும் சுரூபத்தையும் சவிஸ்மயமாக சொல்லிக் கொண்டு விட்டராய் அவன் உயிர் தோழி எங்கனே அளந்தான் இவன் என்று கேட்கிறாள். பின் பாசுரத்தில் சொன்ன இந்த பாசுரத்திற்குள்ளே இப்படி சக்தனான சர்வேஸ்வரன் விளம்பிக்கையாலே இவருக்கு பிறந்த ஆர்த்தியை கண்ட சுகிருத்துக்கள் நொந்து உரைத்த பாசுரத்தை இரவு நீடுதலுக்கு ஆத்தாளாய் தலைமகள் ஈடுபாடு கண்டு வாங்கி இருங்கிற பாசுரத்தாலே அருளி செய்கிறார். இது இரவு நீண்டித்தது என்னுடைய பாவத்தாலே, என்னுடைய பாவம் எத்தனை நீண்டிருக்கோ அந்த மாதிரி நீண்டிருக்கிறதே, அதை பத்தி தாயார் கோழி சொல்லுகிறார், நிரசனத்தை தெரியப்படுத்துகிறாள். அளப்பரந்தன்மையை ஊழியன் கங்குல் அளவிடவதிதாம்படியான சுவாவத்தை உடைத்தான கல்பங்களைக் காட்டிலும் அழகிய கங்குலானவை இருட்டானவை. கங்களுக்கு அழகாவது கற்பத்திலும் நெடுதாயிருக்கை, ஒரு கல்பத்துக்கண் அதிகமாயிருக்கு. அந் தன்னந்துராய் உளப்பெருங்காதல் நீரியவாழுதா, அழகிய குழைந்த திருத்துராய்க்கு என்னுள்ளத்திலே வளர்கிற காதல் போலே நீளிய வாய் உள்ளனா வளர்ந்திருக்கு. காதலுக்கு முடிவு காணாத போபாதி தங்களுக்கு முடிவு காணா ஒண்ணாது என்கை. ஓங்கு முன்னீர் வளர்ப்பெருநாடன் உயர்ந்த முன்னீரையும் உடைத்தாய். ஆத்து நீர், ஊத்து நீர், மழை நீர், மூணு விதமான நீர். முன்னீர் ஞாலம் விடு. முன்னீரையும் உடைத்தார் விளப்பத்தை உடைத்தான பெரிய நாட்டை உடையவன் அந்த பரமபதத்தை உடையவன் என்கிறாரே. லோகம் கடல் விழுங்காமல் நோக்குவன் என்றபடி. 90% வாட்டர் தான், 10% தான் பூமி. அது விழுங்காரோடு பார்த்துக்கோர் ரட்சகன் என்பவர். மதுசூதனன் அந்த லோகத்துக்கு ஆசரப்புகளால் வந்த நெலுவிதிக்கு கொடுத்தும் ஒரு துஷ்ட சிக்ஷகன், சிஷ்ட ரட்சகன். இப்படி கங்குலின் நெடுவையையும் ரட்சகத்துவத்தையும் விரோதி நிவர்த்தகத்துவத்தையும் வாய் விட்டு சொல்லாதிருக்க சொல்லான் என்றாள். பல்வினை ஏன் கங்குலை குறுக்குதல் அவனை காட்டுதல் செய்யமாட்டார் மகாபாபத்தை உடையனான் என்னுடைய தலப்பெரும் நீரில் முறுவல் செய்யவாய தரவலையே அவன் தன்னை ஓரொன்றிலே எழுதிக் கொள்ளவல்லானான். அவயவ இலட்சணத்தை உடையவள் தளம்பென்று முல்லை முல்லை அரும்பினலான பெருமையையும் கந்தபந்தி நீச்சை உடைத்தான முறுவலையும் சிரிப்பையும் இங்கும் முறுவல் என்பது தந்தபந்தியை செய்யவாய முறுவலுக்கு பிரபாகமாய் சிவந்தமாய அழகையும் பெரியவலைகளையும் உடையவள் என்னும் என்று கீழோடே தன்மை. இத்தால் சர்வரட்சகனான சர்வேஸ்வரன் விரோதியை போக்கி அனுபவிப்பிக்க சக்தனாயிருக்க விளம்பிக்கையாலே இவ்வாழ்வார்க்கு இருள் தருமாய் ஞானத்தில் இருப்பு நெடுகித்தோத்துகையாலே ஆர்த்தி விருந்தனை சொல்லித்தாயிற்று. ஒண்ணு எத்தனை நாள் இருக்கிறது, இருந்துட்டே இருக்கிறதா அப்படின்னு ஆர்த்தி விருந்தனை நடப்பெறும் இத்தியாதியாலே பரிசுத்தமான இவருடைய அந்தர்வர்த்திகா ஆசக்தி நாகோத்தரமான வாக்கு விகாசத்தையும் நிரதிசையான பக்தி அபிவிருத்தியையும் காட்டுகிறது. எட்டாயிரத்திலே ஸ்ரீவைகுண்டத்திலே ஓரக்கம் கொண்டு திருக்கை என்றுக்கே, ஓரக்கம் கொண்டு இருக்கை என்றுக்கே அவதரித்து சுலபனானவன் என்றவாறே தாம் தத்தா போலே இருக்க இஷ்டரானார். அங்கே இருந்து அழகை என்றுக்கே இங்கே வந்து கிட்டச் செய்தே பெறாவிட்டவாறே அவசன்னரானார். நீர் மேல வேண்டாம் சுவாமி, கீழே வாமனாய் பிறந்தேனே, கிருஷ்ணனாய் பிறந்தேனே, ராமனாய் பிறந்தேனே, அவ்வவசாரம் ஒரு விராட்டு திசையை விளைவித்தது. அங்கம் பிறந்தே நானு, சரி, ஒரு விராட்டு திசையை விளைவித்தது. கலந்து பிரிந்து நிர்வாத்தார தலைவர்கள் சம்பந்தம் உண்டாகியிருக்க போகயோக்கியமான விரலிலே வந்து தன் ஒன்று உதவக்காணாமையாலே இருட்டு நீண்டிருக்கு, அப்ப வந்து உதவாமையாலே இருள் பாதகமாக நின்றதென்று சொல்லாரிந்தாள் என்று அவள் பாசுரத்தை திருத்தாயார் சொல்லுகிறாள் இருக்கிறது. தாயார் தன்னுடைய பெண்பிள்ளை புலம்புறது சொல்றார். மதுசூதனன், பரமபதநாதன் இப்படி சொல்லிட்டு இருக்காள். அளப்பரும் தன்மைய ஊழியங் கங்குல், ஊழியான ராத்திரியானவை அளக்க வரிகத்தை அளந்து கொண்டு அவன் திருவடிகளால் அளக்கப் போகிறதில்லை. அவன் திருவிடை உணர்ந்தால் அளக்க முடியாது, திருவிக்கிரமன் திருவிடை உணர்ந்தால் அளக்க முடியாது என்பது. அளக்கலாகில் வென்று துவத்தானோ அளக்க விரிதாகியே சுவாவமாக உடையதானா ஊழியன் கங்குல் ஊழியாகிற ஆக்காரமே காணும் நிரூபகமாயிருக்கிறது. ஆனால் பரீட்சையிருக்க வண்ணாரவத்தையும் ஒரு பாசுரமிட்டு சொல்ல வண்ணாவோ என்ன? அம் தன்னந்துராய் அதனில் பெரிய என்னவா பெரியதில் பெரியது என்னும் மித்தனை பகவத் தத்துவத்தையும் விழாக்களை கொண்டுகிறே இவ்வவா. பகவான் பகவதானந்தத்தை பரீட்சேரிக்க பார்த்தவை பட்டது படும் மித்தனையோ இத்திவத்தை பரீட்சேரிக்க புக்காலும் நேத்தி நேத்தி என்கிறபடியே இதன்று இதன்று என்ற மித்தன போக்கி இப்படி என்று பாசனமிட்டு சொல்ல வண்ணாதே தம் தன்னன்பதாய் உண்டு. படியை இருவென்று உரைக்கலாம் படியனல்லன் படிசேர்நாத்துள்ளாறு என்று துன்ப அங்காலே அர்த்தத்தை சொல்றது. தம் தன்னந்துராய் கொண்டு அவன் தோளிலிட்ட மாலை அதுக்கு என்னுள்ளத்திலே உண்டான சர்வாதிகத்துவத்தையும் விழாக்கொலை கொள்ளவத்தான காதலையும் பெருத்திருப்பனவாயிற்று.
அதை சேரணும் மாலை சாத்திகணும் என்பதனால் காதல் இருக்க அதுக்கன்னும் பெரிதான இருட்டு கங்குல் இரா. ஓங்குவல் நீர் வளர்ப்பிற நாடன் மதுசூதனன் என்னும் அவன் எல்லைக்கு புறம்பே இருந்து நோவுபடுகிறேனோ கடல் சூழ்ந்திருப்பதாய் படைப்பத்தை விடைத்தாயிருந்துள்ள பெரும் நாட்டை உடையவன் க்ஷீராப்தி இருத்திருக்கேன். தட்சவர்க்கத்துக்கு கலையான மதுரை நிரசித்தவன் சம்பந்தமில்லாமையோ விரோதி நிரசன சீரதில்லையோ நான் இங்கனே படுகிறது. வல்வினையேன் இவள் வடிவழகை பார்த்தால் இப்படி செய்யப்படுகை கோரடியில்லை. அத்தனை இத்தனையாய் அவன் படக்கடுவதை இவள் படான் என்றாள். இவளை பார்த்து அவன் படும் கஷ்டத்தை அவனை பார்த்து இவள் படுகிறாளே, இதுக்கடி இவள் வடிவழகிலே ஏதேனும் குறியுண்டோ? பத்பாபமேவாத்திர நிமித்தமாசி பிரவேசே ரகுநந்தனஸ்யா. பரதாழ்வான் பேச்சு சொல்றார். இவள் படுகிற ரசனத்துக்கிடையே என் பாபம் என்கைக்கு ஏறுவென்னில் வல்வினையேன் என்கிறாள். தளப்பெரு இவள் நோவுடைகைக்கு இவள் வடிவிலே ஏதேனும் குறையுண்டோ என்கிறாள். தளப்பு என்கிறது தளாவென்றாய் முல்லை அரும்பு போலே இருப்பதாய் பெருதற்கரியதாய் புரேபமே சாருதீம் என்கிறபடியே நாயக்கன் பிரார்த்திக்குமிதாய் நாயக்கன் புக்கெங்கும் புக்கு அவன் நெஞ்சை விடும்பிடத்தான முறுவலையுடைய நீள் முறுவல் சிம்மத்தினுடைய அட்டகாசத்தை சொல்லுகிறதென்றே ஒரு ஸ்திரீயினுடைய மந்தஸ்மிதத்தை சொல்லுகிறதானால் இது பொருளாக வேணுமே. அம்முருகலுக்கு பரபாகமான சிவந்த அதரத்தை உடையவள் என்பதல் அன்றைக்கே மேல் செய்யவாய தரவலை என்று மனிதனுடைய சுத்துரைமையை சொல்லுகிறாரே, அவயவத்தையே சொல்லித்தாய் நேர் வளர்ந்த மலைகளை உடையவள் என்பதல் தரவலை என்று விவகரித்தால் தலை சாவி வெட்டினவென்று காணும் இப்பொழுது சொல்லலாகிறே. சர்வேஸ்வரன் வைத்த ஆகாசம் போராது போலே இரான் என்றது. தளப்பெருவினில் முழுவல் செய்யவாய தருமையானவள் அளப்பெரும் என்று தொடங்கி நீளிய வாயுலா என்னும் அதுக்கு மேலே ஓங்கு என்று தொடங்கி வல்வினையேன் என்றயம் சுவாபதேசார்த்தம் இத்தான் சொல்லுகிறது. போகயோக்கியமான சம்பந்த ஞானம் உண்டாகியிருக்கா போகயோக்கியமான காலம் போகத்துடனே செல்லாமையாலே தந்த ஆத்தாமையை பார்ஸ்வஸ்தர் சொல்லுகிறார் என்று.
எல்லாம் இருந்தும் ஒன்னு இல்லை மாதிரி ஆயிடுத்து அப்படின்றார். இவருக்கு பெருமாளை கிட்டணும், பெருமாள் கிட்டி இருக்கிற என்ன வேணும்னு கேட்கிறார். நானும் கூட்டிண்டு போகிறேன். அந்த விஷயத்தை கொங்கு ஊழிகளை எப்படி அங்கந்தப்பனே இங்கந்தப்பனே நீதான் கொண்டு போக வேண்டும் பிரார்த்திக்கிறார். பிரதமானத்துவம் எதிரேகமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபம் வந்தே குருபரம்பராம்.